ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் சில கீரைகள் இருக்குங்க. அதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம் நாளைக்கு கீரை கடைகளுக்கு. இது வந்து தண்டு கீரை போலுங்க. நான் போடவே இல்லை, தானாக வளர்ந்தது. நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு பாருங்கள். நல்லா பெருசாகிடுச்சி. இதுக்கு மேலே விட்டால் முத்திடும். அதில் ரெண்டு கீரை வளர்ந்துருந்ததுங்க, ஒன்று வளரல. ரெண்டு கீரை, தக்காளி நாற்று இதெல்லாம் நான் போடவே இல்லைங்க. தக்காளிலாம் தானாக அந்த தொட்டியில் வளர்ந்தது. ஏன்னா புது மண் மாற்றி வைக்கும் போது அதிலையே வே அதுலேருந்து வந்த விதைகள் மூலயமா வந்தது. இது எங்ககிட்ட இல்லவே இல்லைங்க. தண்டுக்கீரைலாம் இல்லவே இல்லை. அதுலேருந்து வந்த மண்ணுலேருந்து வந்த விதைகள்லேருந்து வந்தது. இது வந்து மணத்தக்காளிங்க. இது ச சாமந்தி செடியில் இருக்குது. நிறைய மணத்தக்காளி அங்கங்கே முளைச்சிருக்குங்க. அதனால் கொஞ்சம் எடுத்துட்டேன். ஏன்னா மொத்த சத்தும் எடுத்துகிட்டு இது பெருசாகிடும். பருப்பு கீரைங்க. பருப்பு கீரை ஒரு கட்டிங்ஸ் வச்சாவே வந்துடும். எங்கே பார்த்தாலும் பருப்பு கீரை இருக்குங்க. நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளரக்கூடிய செடிகளை இது ஒரு கிளை வச்சிங்கனாவே வந்துடும். அதுக்கப்புறம் இது மணத்தக்காளி கீரைங்க. மணத்தக்காளியெல்லாம் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அது சின்ன அந்த கருப்பு விதைகள் விழுந்தாவே அங்கங்கே நம்மளுக்கு மணத்தக்காளி வந்துடுங்க. இப்போயே தட்டு நிறைய கீரை ஆயிடுச்சு. இது இந்த தர பசலை மாதிரி வரும் பார்த்திங்களா, நிறைய ரோடு ஓரங்கள்லாம் நல்லா வயல்வெளிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கீரை இருக்கும். இதுவும் நல்லா அந்த பருப்பு கீரை மாதிரி தான் இருக்குங்க. இதெல்லாம் கலந்து செய்யும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லா க கீரைகளும் செய்யும்போது எல்லாவோட விட்டமின்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் எல்லாமே கலந்து க இது எகிப்து கீரைங்க. எ எகிப்து கீரை நான் ஒரு தடவை விதை எடுத்துகிட்டு வந்து விதைச்சேன். தோட்டம் முழுக்க எல்லாமே ஒரு தடவை விதைச்சோம்னாமே எல்லாமே ஒரு தடவை வச்சுட்டோம்னாவே வந்துடுங்க. அது சிகப்பு பொன்னாமணி, சிகப்பு பசலை இதுவும் இருக்குது. பச்சை பசலையும் இருக்குது, கொடி பசலை. இதெல்லாம் ஒரு தடவை வச்சுட்டிங்கன்னா விதைகள் மூலிமா நம்மளுக்கு தோட்டத்தில் எப்பவுமே இருக்குங்க. என்கிட்ட அஞ்சு வருஷமாக இந்த செடிங்கள்லாம் மாறி மாறி நம்ம தோட்டத்தில் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஆர்கானிக்காக எடுத்து சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லது, நம்ம நல்ல பொருளை கூட சாப்பிட்றோன்ற ஒரு திருப்தியும் இருக்குங்க. இவ்வளோ கீரைங்க எங்கள் நாலு பேருக்கு இதுவே அதிகம்தாங்க. சூப்பரான அறுவடை இன்றைக்கி தக்காளியோட. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.